வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பு இருக்க பயன் என்ன, தவறிழைத்து பரமனை பின் வேண்டுவதால் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜியினுடைய கவிதை வரிகள்: செயல்பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமுளைக்கும் வகையில் காத்தால் சிவகருணை சிவநிலை தெளிர்க்கும் என்றோ. செயல்களே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று கவிதை கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு நாலு வரிகள்ல விளைவு இல்லா வினை இல்லை, வினையினுடைய விளைவு பல தொக்கி நிற்கும் இயற்கை நீதி, விளைவுக்கும் வினைக்கும் இடை கால நீளம், விளைவு தரம் இவை வினையின் தன்மை ஒக்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. செயலுக்கு விளைவு நிச்சயம் என்று சாமிஜி சொல்றாங்க. நல்ல செயல் நல்ல விளைவு நல்ல பதிவு, தீய செயல் தீய விளைவு தீய பதிவு. நாம நம்முடைய உடல்ல உள்ள செல்கள்லையும் மூளையிலையும் ஜீவகாந்தத்திலையும் உயிர் துகள்கள்லையும் கருமையத்திலையும் நம்முடைய வான்காந்தத்தில நம்முடைய சொத்தாக வான்காந்த பதிவும் இந்த ஆறு அடுக்குகள்ல நாம செய்யக்கூடிய நல்ல செயல்களும் அதற்கு புறம்பான செயல்களும் பதிந்து நம்முடைய புலன்கள் வழியாக அவ்வப்போது அந்தந்த கால நேரத்திற்கு ஏற்றாற் போல அந்த பதிவுகள் வெளியேறி கொண்டே இருக்கும் சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி. அப்ப செல்கள்ல உள்ள பதிவுகளும் மூளையில உள்ள பதிவுகளும் ஜீவகாந்தத்துல உள்ள பதிவுகளும் உயிர் துகள்கள்ல உள்ள பதிவுகள் கருமையத்துல உள்ளது, வான்காந்தத்துல நம்முடைய சொத்தாக உள்ள சமுதாய பதிவு தான் நம்முடைய கேரக்டர். நாம இதை புரிந்து கொண்டு நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் பின் விளைவு உண்டு என்பதை புரிந்து கொள்ளணும். சில உதாரணங்களை பார்ப்போங்க. கணவன் மனைவி கோபத்துல அந்த கணவன் அடிச்சிடுறாங்க. அப்ப அந்த மனைவி அந்த வலி தாங்க முடியாத அந்த ஒரு நிலையில உன்னை கருணாகம் கொத்த என்று அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அதன் பிறகு வருந்துறாங்க, இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டோமே எப்படி என்று சொல்லி.
அப்ப அந்த அன்பர் ஒரு சூழல் சூழ்நிலையில ஒரு வயோதிக பாட்டிக்கு உதவி செய்கிறாங்க. அந்த வயோதிக பாட்டி மன நிறைவோட வாழ்த்துறாங்க. குடும்பத்தோட நீண்ட ஆயுளோட நீ ஆரோக்கியமா நீ நூறு வருடம் வாழணும் தம்பி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மனசார வாழ்த்துறாங்க. ஒரு காட்டு வழியில போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வழியில போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கருநாகம் அவரை தீண்டுது. இப்ப அதே வழியில ஒரு நாட்டு வைத்தியர் வர்றாரு. வந்த உடனே அவருக்கு உண்டான அந்த முதலுதவி சிகிச்சையெல்லாம் செய்து அந்த இடத்துல ஒரு கட்டை போட்டு அவருக்கு வந்து அந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு சிகிச்சையை இமீடியட்டா ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்குறார். இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, கணவன் மனைவி கோபத்துல அது போல ஒரு பதிவு, அதன் பிறகு மேற்பதிவாக ஒரு நல்ல பதிவை போட்டிருந்தாரு. எப்போ அந்த சிரமம் ஏற்பட்டதோ அதுக்கு உடனே அதற்கு ஒரு விடிவு கிடைத்தது. இதை நாம புரிந்து கொள்ளணுங்க. சுனாமி ஏற்பட்டது இந்தோனேசியாவில் தொடங்கி சென்னை வரையிலும் அது காலையில ஐந்து மணி அளவுல இந்தோனேசியாவில் தோன்றியது, சென்னை கடற்கரை வரையிலும் வந்தது. அப்போ கடற்கரையை ஒட்டி அங்கு இருக்க கிடைக்கக்கூடிய ஒரு கனிம வளத்துக்காக அவங்க ஆழ்துளை கிணறு கிணறு போட்டு அதுல இருந்து எடுத்துக்கொண்டே இருந்தாங்க. அப்போ நிலவர வல்லுநர்கள்லாம் சொன்னாங்க, இது போல செய்யாதீங்க, அது வந்து ஒரு பெரிய ஒரு சுனாமியை ஏற்படுத்தும், நீங்க செய்யறது ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும் என்று சொல்லி சொல்லும்போது கடல் தன்னை சரி செய்து கொள்வதற்காக அந்த சுனாமியை ஏற்படுத்தி சரி செய்து கொண்டது. இதுல பல உதாரணங்களை நாம சொல்லலாம். நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம பாசிட்டிவா வாழ பழகி கொள்ளணும் எண்ணம் சொல் செயல்கள்ல என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.